இப்போ பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணும் பையனும் நேசிக்கிறது ஒரு தாய்க்கு பிடிக்கல, என் பையனை வளைச்சு போட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில அம்மாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா போய் அந்த பொண்ணையும் பையனையும் பிரிக்கிறதுக்கு சில வேலைப்பாடுல பண்ணிடுவாங்க.
ஆ இருக்குதும்மா. அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி விஷயங்கள் என் கையில் வந்தாங்கன்னா, இந்த மாதிரி மறக்கிற மாரி செய்யுங்க, கொல்ற மாரி செய்யுங்கன்னா, நான் அப்போ வந்து அதாவது வந்து ஒரு நியாயம்னு ஒரு தீர்ப்புன்னு இருக்குது.
அந்த மாதிரி விஷயங்கள் வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
இன்னாருக்கு இன்னார்னு இறைவன் எழுதின எழுத்துல தான் அது வந்து மாங்கல்யம் நடக்கிறது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் என்பது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த திருமணத்தில் ஏகப்பட்ட தடக்கு.
இப்போ ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்ல, தொடர்ந்து என் கணவனும் மாமியாரும் என்ன சித்திரவதை பண்றாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாக்குறேன்னா அந்த என்ன மாதிரி பண்ணுவீங்க?
அதாவது வந்து கெட்டவங்களும் வருவாங்க, நல்லவங்களும் வருவாங்க. ஒக்க வரும்போது அதை சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு பழமொழியில் சொல்லுவாங்க. ஆளை பார்த்தோன்னே நான் சொல்லிடுவேன். உண்மையான விஷயத்துக்கு வரனாலும் பொய்மைக்கு வந்தாலும் அம்மா கேட்டுவா. ஒவ்வொரு விஷயம் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சாங்களா அதுக்கு உண்டான பூஜை அம்மா சொன்னாங்கன்னா அந்த பூஜை பண்ணி கொடுக்குறோம். ரெண்டாவது விஷயம், கணவன் இல்லாத விதவையாக இருந்து அவங்களுக்குன்னு ஒரு துணை தேடி ஒரு ஆண்மகனை ஆசைப்பட்டு இருக்கும் போது அந்த விஷயம் நியாயமானது. ஏன்னா அவங்க பிள்ளைகளை வளர்க்க வேற துணை இல்லை, கணவன் இறந்துட்ட பிறகு.
உம் வணக்கம் மக்களே. சோ நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னா திருநங்கை அழகி அம்மா. இவங்க வந்து pilli suniyam eval பேய் ஓட்டுற ஸ்பெஷலிஸ்ட். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் இவங்களுக்கு வந்து சூப்பரான ஒன் ஷாட் சொல்யூஷன்ஸ் கொடுப்பாங்க. நம்ம ஏற்கனவே நம்மளோட சேனல்ல இவங்களோட இன்டர்வியூஸ் பார்த்துருக்கோம். ஸோ அப்ப இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காதல் பிரச்சனை, அதாவது காதல் ஜோடி பிரச்சனை வந்து இப்ப நிறைய தலை தூக்கிட்டு இருக்கு. இது ரெண்டு விதமா சொல்லலாம், ஏன் மூணு விதமா கூட சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணும் பையனும் நேசிக்கிறது வந்து சொந்தக்காரங்களோ இல்ல பெற்றோர்களோ பிடிக்காம இருக்கலாம். சோ அந்த பிரச்சனைகளை பிரிக்கிறதுக்கு வந்து ஏதாவது சில சித்து விளையாட்டுகள் பண்ணி அந்த காதல் ஜோடியை பிரிச்சு வச்சிருவாங்க. சோ இது ஒரு விதமான பிரச்சனை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு பிடிக்காம இருக்கும், அந்த பொண்ணை அபகரிக்கணும்னு சொல்லி அவங்க ஏதாவது ஒரு வேலைப்பாடு பண்ணி அந்த பொண்ணை ஃபோர்ஸ் பண்ணி ஆஹ் காதல் பண்ண வைப்பாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு பொண்ணும் பையனும் ஆத்மார்த்தமா கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சு காதல் பண்ணா கூட ஏதாவது தடைகள் வரும். சோ இந்த மாதிரி ஏகப்பட்ட காதல் பிரச்சனைகள் இன்றைய காலகட்டத்துல தலை தூக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். சோ இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம கூட பேச போறாங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
அதாவது நீங்க சொல்லியிருந்தீங்க ஒரு சில பிரச்சனைகள் வந்து நிறைய இப்போ இப்ப சமீப காலத்துல ஹேண்டில் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு, அதை பத்தி தெரிஞ்சுக்கலாமாமா?
ஒரு பாப்பா வந்து நம்ம பயணிலேருந்து ஃபோன் பண்ணி, அம்மா இந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு பிரச்சனை, அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி விஷயங்கம்மா, இந்த மாதிரி ஒருத்தரை நான் சின்சியராக இது பண்ணம்மா, இன்னைக்கு அந்த பையனை நானும் பிரிஞ்சிட்டோம், நான் சாகிற அளவுக்கு போயிடுவேன், இந்த மாரிலாம் சொன்னான்.
எதனால பிரிஞ்சாங்களா?
அது வீட்டில் என்னவோ அந்த பையனோட அம்மா என்னவோ சொல்லி அப்படி நடந்துச்சு, நான் சாகிற அளவுக்கு போயிடுவேன்னு அந்த மகள் சொன்னான். எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. அந்த நேரத்துக்கு நீங்கள் நேரில் வர முடியுமா நான் கேட்டேன். முடியாதுமான்னு சொன்னாங்க. சரி அம்மா, நான் நினச்சேன், சரி என் மனசுக்கு ஒன்று தோணுச்சுன்னு அம்மா முன்னாடி உட்காந்துன்னு அம்மா சொன்ன இந்த விஷயத்த, அம்மா ஒரு க வெத்தலை ஒன்று எடுத்துக்கோ, கமார் வெத்தலை. அந்த கமார் வெத்தலை வந்து இரண்டு பேச்சம்பழம், இரண்டு கல் குண்டு, இரண்டு ஏலக்காய், இந்த ஆறு பொருளையும் இரண்டு இரண்டாக வைத்துட்டு அதுக்கு முன்னாடி அப்பன் கந்த பெருமான் தமிழ் கடவுள் அவரோட உருவப்படத்தை வச்சு செண்பக மலரால் அவருக்கு மாலையிட்டு அந்த படையலுக்கு முன்பு நெய் விளக்கு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து நீ போடுமா, அந்த நாற்பத்தி எட்டாவது நாள் எந்த தடையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அனைத்தும் முறியடித்து ஒன்று சேரும்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த பாப்பா போட்டு அற்புதம் அந்த பாப்பாவுக்கு நடந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம், ஒரு பையன் ஃபோன் போட்டு அம்மா இந்த மாதிரி நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், அதேமாரி தான் நேரில் வாங்கப்பா அப்படின்னு கூப்பிட்டேன். இல்லைம்மா எங்களால் வர முடியாது, நான் சேலத்துலேருந்து பேசுகிறேன்னு. அப்போ நான் ஒரே விஷயம் என்ன சொன்னேன்ப்பா, தாமரை இதழ்கள் வச்சுக்கோ, தாமரை இதழ்களை மாலையாக கட்டி சரியா அந்த பெருமாளை உடைய உருவப்படத்தை வச்சு சனிக்கிழமை ஒவ்வொரு தோறும் அந்த சனீஸ்வர பெருமாளுக்கும் புரிதா, பெருமாள் எல்லாம் ஒன்று தான், மாலை போட்டு அவருக்கு நாற்பத்தி எட்டு நாள் விளக்கு போடு. நீ ஆண் மகன்றதால் அந்த கண்ணன் விரைவில் வந்து உனக்கு காட்சி கொடுப்பார் சொப்பனத்தில். உன் கனவுல வந்து சொல்லி உன்னோட காதலை அவர் வந்து எந்த ஒரு தக்சஸும் இல்லாமல் தடை இல்லாமல் முடிச்சு கொடுப்பாருப்பா. காதலை பொறுத்த வரைக்கும் காமத்துக்கு ஒண்டி காதலாக இருக்கக்கூடாது. ஒன்னே ஒன்று சொல்லிடுற, ஆன்மீக இடத்துல காமத்துக்கு ஒண்டி காதலாக இருக்கக்கூடாது. உண்மையான உள்ளத்தோடு நீங்கள் நேசி இருந்தால் இந்த வழிபாடு உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். அதையும் நான் சொல்லிடுறேன்.
ம் ம்
வெறும் காமத்துக்கோசம் அந்த பொண்ணு நீங்கள் பார்த்துருந்தாலும் பழகி இருந்தாலும் அது வெற்றி ஆகாது. அதேமாரி நீங்கள் காமத்துக்கோசம் அந்த பையனை பார்த்துருந்தாலும் கொண்டு இருந்தாலும் அது வெற்றி ஆகும். உண்மையான அன்பு லைஃப் லாங் அந்த பொண்ணை நம்ம வச்சு வாழணும். அதே மாதிரி லைஃப் லாங் அந்த பையன் கூட எந்த சண்டை சச்சரவும் வாழணும். உண்மையான அன்புக்கு மட்டும்தான் இறைவன் அற்புதம் கொடுப்பான். ஏன்னா காதல்லே சில விஷயங்கள் நம்ம நிறைய பார்க்குறோம். கண்மூடித்தனமாக காதல் நிறைய வருது. ஆணுக்கு ஆணுக்கும் காதல் வருது, பெண்ணுக்கு பெண்ணுக்கும் காதல் வருது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது.
நிறைய இருக்குது உலகத்தில் பார்க்க வேண்டியது. அந்த விஷயத்துக்கோசம் நான் இந்த ஒரு கருத்தை சொன்னேன். உண்மையான அன்பு, உண்மையான பாசம் இருந்தால் கடவுள் வழிபாடில் இது அற்புதம் நடக்கும்.
ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணும் பையனும் நேசிக்கிறது ஒரு தாய்க்கு பிடிக்கல, என் பையனை வளைச்சு போட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில அம்மாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா போய் அந்த பொண்ணையும் பையனையும் பிரிக்கிறதுக்கு சில வேலைப்பாடுல பண்ணிடுவாங்க.
ஆ இருக்குதும்மா. அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி விஷயங்கள் என் கையில் வந்தாங்கன்னா, இந்த மாதிரி மறக்கிற மாரி செய்யுங்க, கொல்ற மாரி செய்யுங்கன்னா, நான் அப்போ வந்து இந்த மாதிரி நான் வெளியே இருக்கிறேம்மா, அப்படி இருக்கிறேம்மான்னு சொல்லிட்டு அவங்க பெற்றவங்க, அதாவது பெற்றவங்களுடைய நியாயம் உண்மையாக இல்லையான்னு நான் தெய்வத்தாண்ட கேட்பேன்.
அந்த மாதிரி விஷயங்கள் வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? உம்
கேட்டுட்டா அதுக்கப்புறம் அதுக்கு என்ன வழியோ, அதாவது எல்லா காதுலையும் நான் பிரிக்க மாட்டேன்.
நியாயமான கோரிக்கை.
நியாயமான விஷயங்கள் amman சொல்லணும், இது தவறான இதுவு, இந்த இதுவுக்கு நீ செய், இதை செய்யின்னு அம்மா சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற வழிமுறையை அவங்களுக்கு நான் சொல்லுவேன்.
ம் இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு ஆண் மகனுக்கு டிவோர்ஸ் ஆயிருக்கு.
அவ்வளோதான்.
என்ன டிவோர்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆண் மகனே கிடையாது. ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டா அந்த பொண்ணுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு பிரிஞ்சுட்டாங்க. அவன் வந்து சைக்கோ வேற. அவன் பாத்தீங்கன்னா ஒரு அழகான பெண்ணை வந்து எப்படியோ வந்து இந்த இளைய இந்த சோசியல் மீடியால பார்த்து ப்ரப்போஸ் பண்ணிருக்கான். இந்த விஷயங்கள் தெரியாம அந்த பொண்ணும் அவன் கூட பழக ஆரம்பிச்சிருச்சு. அந்த பொண்ணுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு, இவன் ஆண் மகனே இல்லைன்னு அந்த பொண்ணு விலக பார்த்திருக்கு. விலக பார்த்தோன்னே இவன் என்ன பண்ணிட்டான், அந்த பொண்ணுக்கு வசியம் பண்ணிட்டான். இந்த பொண்ணு வந்து ஐடிலையும் வேலை பண்ணுது, ஸோ நமக்கு காசும் வரும், அழகான பொண்ணுன்னு சொல்லிட்டு வசியம் பண்ணிட்டான். இப்ப அந்த பொண்ணோட வாழ்க்கையே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இவன் முதலாக ஒரு டைவோர்சி, ரெண்டாவது இவன் ஆண்மகன் கிடையாது, சைக்கோ வேற. இப்ப இந்த பொண்ணோட லைஃபே நாசமா போச்சு. சோ இந்த மாதிரியான கேசஸ் வந்தா என்ன பண்றது?
அதாவது வந்து ஒரு நியாயம்னு ஒரு தீர்ப்புன்னு இருக்குது. இன்னாருக்கு இன்னார்னு இறைவன் எழுதின எழுத்துல தான் அது வந்து மாங்கல்யம் நடக்கிறது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் என்பது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த திருமணத்தில் ஏகப்பட்ட தடக்குது.
உம்
பெண்ணுக்கு குழந்தை நிற்கலைன்னு குறைபாடுக்கும் இங்கே வராங்க, ஆண்மைத்தன்மை இல்லைன்னு குறைபாடுக்கும் வராங்க.
உம் உம் உம்
எல்லாத்துக்குமே வழி செஞ்சு நாங்கள் கொடுக்குறோம். அதுக்கேற்ற என்ன பொருளோ அந்த பொருளை கொடுத்து அந்த ஆண்மைத்தன்மையை உண்டாக்கி குழந்தை உண்டாக்குற அளவுக்கு அந்த விஷயத்தை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
உம் உம்
ஆனால் நியாயமாக இருக்கணும்.
இப்போ ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்ல, தொடர்ந்து என் கணவனும் மாமியாரும் என்ன சித்திரவதை பண்றாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாக்குறேன்னா அந்த என்ன மாதிரி பண்ணுவீங்க?
அந்த விஷயத்துக்கு வந்து அது உண்மையான வந்து அவளுக்கு அந்த குழந்தை பாக்கியம் முதல்ல எப்படி ஏதுன்னு அம்மாண்ட உக்காஞ்சி பார்த்து வாக்கு கேட்டுட்டு அவங்க போனோன்னே அன்றைக்கி நைட்டு அம்மா எல்லாத்தையும் சொல்லிடுவா.
ம்
அப்போ அது பிரகாரம் அவளுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சு அந்த இதுவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு முக்கியமான பொருளுங்க நாங்கள் கொடுப்போம். குறைஞ்சபட்சத்து அறுபது நாள் அவங்க எடுக்கணும் அந்த பொருளை. அறுபது நாள் எடுத்த உடனே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எண்ணி ஒன் வீக்கில் முடிஞ்சுது. ஒரு வீக், ஒரு மந்த், ஒன் இயர் முடிஞ்சிருது.
இப்போ பொதுவா வந்து உங்ககிட்ட சில விஷயங்கள்லாம் வரும் இல்லையா? வரும்போது அதை நீங்க உண்மையா பொய்யான்றதை எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அதாவது வந்து கெட்டவங்களும் வருவாங்க, நல்லவங்களும் வருவாங்க. ஒக்க வரும்போது அதை சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு பழமொழியில் சொல்லுவாங்க. ஆளை பார்த்தோன்னே நான் சொல்லிடுவேன், இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு எனக்கு தெரிஞ்சிடும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி விஷயங்களை தப்பாக வரவங்களை கூட தவறுதல் பண்ணாத அளவுக்கு அவங்கள எப்படி பண்ணணுமோ அவங்கள நான் திசை திருப்பி அவங்கள மறுபடியும் ஒன்று சேர்த்து வச்சு அனுப்புவேன்.
இப்போ சில பேர் பாத்தீங்கன்னா ஊரா ஓட்டு பொண்டாட்டி எல்லாம் வந்து வசியம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க. கள்ள உறவு அதிகமாயிடும். சோ அந்த மாதிரி வந்து உங்ககிட்ட ஒண்ணு உண்மையை சொல்லி கேட்பாங்க, சில பேர் பொய் சொல்லி அது என்னோட ஆளுன்னு சொல்லி கேட்பாங்க. சோ அந்த மாதிரி விஷயத்துக்கு
அந்த விஷயத்த வந்து அம்மா கேட்டுடுவா.
ம்
உண்மையான விஷயத்துக்கு வரனாலும் பொய்மைக்கு வந்தாலும் அம்மா கேட்டுவா. ஒவ்வொரு விஷயம் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சாங்களா அதுக்கு உண்டான பூஜை அம்மா சொன்னாங்கன்னா அந்த பூஜை பண்ணி கொடுக்குறோம். ரெண்டாவது விஷயம், கணவன் இல்லாத விதவையாக இருந்து அவங்களுக்குன்னு ஒரு துணை தேடி ஒரு ஆண்மகனை ஆசைப்பட்டு இருக்கும் போது அந்த விஷயம் நியாயமானது. ஏன்னா அவங்க பிள்ளைகளை வளர்க்க வேற துணை இல்லை, கணவன் இறந்துட்ட பிறகு அந்த துணைக்கோசம் அதில் ஒரு தவறுதலும் கிடையாது.
ம்
அவங்க இச்சைக்கோசம் ஒரு கணவனை கேட்கல, தன்னுடைய பிள்ளைகள் வளர்க்குறதுக்கும் அந்த பிள்ளைகளோட படிப்பு செலவு இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு அவங்க அந்த மாதிரி விஷயத்துக்கு பண்ணி கொடுப்பாங்க. உண்மையான இதுவாக இருந்தால் நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ம்
ஆனால் தவறுதல் புள்ள ஆண் மகன் மேலே இருந்தால் நாங்கள் பண்ணி கொடுக்க மாட்டோம்.
இப்போ ஒரு காதல் ஜோடி விரும்பி லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டு பேத்துக்குள்ள கருத்து வேறுபாடால பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, ஓயாம பிரச்சனை வருதுன்னா இப்ப அந்த மாதிரி தம்பதிகள் வந்து உங்ககிட்ட அணுகி இருக்காங்களா?
அந்த மாதிரி தம்பதிகள் வந்து அம்மா இந்த மாதிரி வந்து ஒரு பாப்பா ஒருத்தி வந்தால் நம்ம இங்கேருந்து நம்ம வளசரவாக்கத்துலேருந்து இந்த மாதிரி எங்கள் ஹஸ்பண்டு எனக்கும் சும்மா சண்டை வந்துக்கினே இருக்குது அப்படின்னு.
ம்
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சண்டை வர்றது வந்து எப்படின்னா, ஒன்று இப்படி தட்டினா கூட ஒரு சண்டையாகும், இப்படி தொட்டால் கூட ஒரு குத்தமாகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு பார்த்தா தான் சண்டை கிடையாது, செய்வனை கூட பண்ணி வைப்பாங்க.
ம்
ஏன்னா செய்வனையால் கூட புருஷன் பொண்டாட்டி ஒத்துமை இல்லாத கூட பிரியணுன்றதுக்கோசம் கூட பண்ணுவாங்க. அப்படியும் வந்து நிறைய பேர் சேர்ந்து அவங்களோட கணவன் மனைவி இனச்சேர்க்கைக்கும் அவங்க சந்தோஷமாக உல்லாச வாழ்க்கையில் சந்தோஷமாகவே இருந்துக்கிறாங்க.
ம் இப்போ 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 இன்கேஸ் வந்து சில பேருக்கு அவங்க அம்மா வந்து செய்வினை வச்சு விட்டுருவாங்க பையனுக்கு.
அதுக்கு நம்ம வழி பண்ணித்தரோம்.
அதாவது வந்து செய்வினைன்றதை விட என்ன பண்றாங்கன்னு சொல்ல முடியாது, அந்த பொண்ணும் பையனும் வாழக்கூடாது, பிரிஞ்சிடணும்னு சொல்லிட்டு இவங்க பண்ணக்கூடிய அந்த விஷயம் நாளை கல்யாணம் மீறி பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க ரெண்டு பேரால நிம்மதியா இருக்க முடியுமா?
அதாவது வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க, அந்த பையனும் பொண்ணும்.
ம்
அப்போ அந்த பையன் வந்து பூஜை இப்போ செய்யும் போது ஒரே விஷயம், நான் பூஜை பண்ணிட்டு அறுபது நாள் இல்லை தொண்ணூறு நாள் தொட்டாச்சிலிங்கி செடியை தொட சொல்லுவேன்.
ம்
அந்த தொட்டாச்சிலிங்கி எதுக்கு தொட சொல்லுவேன்னா, அவன் மனைவியார் பேரை நூற்றி ஒரு முறை உச்சரித்து தொட சொல்லுவேன்.
ம்
அப்போ அவன் மனைவியார் அவன் பக்கம் வசியமாவான்.
ம்
வசியமாகி அந்த பொண்ணு அந்த பையன்கிட்ட வந்து சேருவான்.
ம்
இதில் எவ்வளோ விஷயங்க அது.
ஓ.
ஏன்னா வசியம் என்பது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த வசியம் என்பது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. அந்த வேலை பலிதமாக ஆகலைன்னா நம்மளை கேள்வி கேட்பாங்க திருப்பி.
ம் ம் ம்.
ஆனால் நைட்டு பன்னெண்டாக இருந்தாலும் ஒன்றா இருந்தாலும் அதை கூப்பிட்ட நேரத்துக்கு நம்ம ஓடி வந்தால் அது என்ன கேட்குதோ அந்த பொருளை காவு வச்சு நம்ம கொடுக்கணும்.
ஓ.
புரியுதா? அதில் ரொம்ப போர்க்கொள்ள வேலை நிறைய இருக்குது.
நீங்க எவ்வளவு இந்த மாதிரி கேசஸ் பார்த்திருப்பீங்க இல்லைங்களா, அந்த காதல் ஜோடி பிரச்சனைகள், அதுல மறக்க முடியாத.
காதல் ஜோடி பெரும்பாலும் வந்து நான் நேரில் வந்து நேரில் வந்து நம்ம சில பேரை பார்த்துருக்குறோம். ஃபோன்லேயே நான் சில பேருக்கு தகவல் கொடுத்துட்டேன்.
ம்.
ஃபோன்லேயே சில பேர் தகவல் சொல்லி இப்போ லாங்கில் இருக்கிறவங்க அம்மா எங்களால் வர முடியல அப்படின்னு. பெரும்பாலும் வந்து ஒரு விஷயம் என்னன்னா, எங்கே இருந்தாலும் அம்மாவோட எல்லையில் வந்தால் நடக்காத விஷயம் கூட நடந்து போகும்.
ம்.
இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். அவ்வளோதான் விஷயம். அதே மாதிரி குழந்தை இல்லைன்று கவலை கொள்ளாதீங்க. அம்மாவுடைய அருள் இருக்குது. குழந்தை பாக்கியத்தை கூட எங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணுமோ நாங்கள் பண்ணித்தரோம்.
ஆனா அது சக்சஸ் ஆயிருக்காமா?
எனக்கு கொலுசு வாங்கி கொடுத்தாங்க, தாலி வாங்கி கொடுத்தாங்க, எல்லாமே எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க.
ஓ, அதுக்கு என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணுவீங்க?
அதுக்கு மா வந்து குழந்தையோட பிண்டை பிடிச்சி அதுக்கு என்ன செய்யணுமோ சில பொருட்கள் வச்சு அதுக்கு உண்டான பூஜையை செஞ்சுட்டு அந்த பொருளை வாங்கி கொடுப்போம். பெரும்பாலும் வந்து கர்ப்பப்பையை பொறுத்த வரைக்கும் குழந்தை வந்து பெரும்பாலும் தாங்குற அளவுக்கு செய்வினையால் வந்து அந்த இடத்த சுருக்கி வச்சுருப்பாங்க, மூடி வச்சுருப்பாங்க.
ம் ம்.
அதால் வேண்டி சில வேலைகள் செய்வினையால் சில பேர் குழந்தை இல்லாமல் போவோம், சத்துக்களாலே இல்லாமல் போவோம். இது ரெண்டையும் நான் கணிப்பேன்.
நன்றிம்மா, ரொம்ப அருமையா பேசுனீங்கம்மா. நாங்க கேட்ட அனைத்து கேள்விகளுக்குமே ரொம்ப பதில் நல்லா அழகா கொடுத்தீங்க. நன்றிம்மா.
நன்றிம்மா.